நான் இன்னைக்கு பீரியடு வீட்டு தூரம். என் வீட்டுக்கார்ட்ட காலைல ஒரு 2 இட்லி வாங்கி தாங்க, தண்ணி தாங்கன்னு சொன்னேன். நீ வீட்டு வேலை செய்யறதுக்கு மொடை போட்டுட்டு பொய் சொல்ற, நடிக்கிறேன்னு சொன்னாரு. 4 மாசம் பீரியட் ஆகல நானு. அடி வயிறு அப்படியே புண்ணு மாதிரி வலிக்குது. இந்த வெஜைனல் இருக்கு பாத்தீங்களா, பெண் உறுப்பு, பிறப்பு உறுப்பு, வெட்டுக்கு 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 வெட்டுக்குன்னு புடுங்குது அப்படியே. இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல. அப்படியே உயிர் போற மாதிரி வலிக்குதுங்க. எதுக்குடா அந்த வாழ்க்கை தொங்கிடலாமான்னு இருக்கு. அந்த அளவுக்கு மரண வலி. ஆனா இது வாய் வார்த்தையே சொல்லும் போது ஆண்களுக்கு புரியுறது இல்ல. ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதோம்னா புரிஞ்சுப்பாங்க. இந்த ஒரு பெண்ணோட வலியை யாரு புரிஞ்சுப்பாங்க தெரியுமா? அந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட பீரியடுனாக்கா அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா ஒரு பொண்ணை அடையிற வரைக்கும் அந்த பொண்ணோட வலி அவங்களுக்கு பெருசா தெரியும். அடைஞ்சி அதாவது லூசு லூசா ஆகி பாட்டு பாட்டா பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெச் மார்க் அது இதெல்லாம் வந்து அதுக்கு மேல அவன் மேல இருக்கிற மரியாதை எல்லாம் போயிடும். அது சொந்த பட்டா, அது எங்க அடிபட்டு எங்க கிடந்தாலும் அந்த பட்டா நம்மளை விட்டு இங்க போகாதுல்ல. அப்படி மெயினா அந்த வீடியோ ஆண்கள் பாருங்க. என் வீட்டுக்காரர் ஏன் அப்படி செஞ்சு சொன்னாருன்னா அவருக்கு புரிதல் இல்லை, இதை பத்தின விளக்கம் வந்து சொல்ல. ஏன்னா ஆம்பளை புள்ள இதை போய் எப்படி சொல்லி தர்றது அப்படின்னு. வர்றவளை மதிச்சுக்க, வர்ற பொண்ணு உனக்கு ஒரு தாய் மாதிரி, எங்க நான் எப்படிதான் உங்களை பெத்தேன் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அது மாதிரி வர்றவளும் ஒரு பெண்ணு, அவள்கிட்ட நீ இப்படி நடந்து என்ன எப்படி சொல்லி தர்றதுக்கு மொட. ஏன்னா வர்ற முக்கா வயசு பெற்றோர்கள் என்னன்னாக்கா நம்ம மேல இருக்கிற பாசம் மருமக மேல போயிடக்கூடாது. பையன் கல்யாணமும் பண்ணிக்கணும், பிள்ளையும் பெத்துடணும். ஆனா பாசம் மட்டும் பெத்த தாய் மேலேயே இருக்கணும். அது ஒரு சில பேர் பொறாமையான தாய்கள் இருக்கிறாங்க. ஒரு சில தாய்மார்கள் பையனை அழகு பாக்குறவங்களும் இருக்கிறாங்க. மருமக கூட போறதையும் பிள்ளை பெத்து சந்தோஷமா இருக்கிறதையும் பாக்குறாங்க. என்ன விஷயம்னா அந்த பீரியட்ஸுங்கும் போதுங்க ரொம்ப உடம்பு படுத்தே இருந்தா போகலான்னு தோணும். ஆனா யாரு புரிஞ்சுப்பா? இந்த இன்னைக்கு எந்திரிச்சேன், வீடு கூட்டினேன், பாத்ரூம் கழுவுனேன், துணி துவைச்சேன், டீ போட்டேன், காலையில சமைச்சேன், மதியானம் சமைச்சேன், அந்த நான் குரங்கு வந்து ஆகி போயிட்டு அதை அந்தாண்ட அள்ளிட்டு அதை கழுவுனேன், பாத்திரம் கழுவிட்டு மீனை வாங்கிட்டு வந்து கிளீன் பண்ணிட்டு அதை குழம்பு வச்சுட்டு கீரையை கிளீன் பண்ணிட்டு பொரியல் பண்ணிட்டு அதை பொரிச்சு எடுத்துட்டு மீனை சோறு வடிச்சிட்டு ரசத்தை சூடு பண்ணிட்டு அடுப்பு கடுப்பெல்லாம் தொடச்சிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி கழுவி கவுத்துட்டு நானும் குளிச்சு கிழிச்சிட்டு லைட்டா தூங்கி எந்திரிச்சிட்டு உட்காந்துருக்கேன். அதனால அந்த வயிறு வலி போல. ஆனா அந்த ஒரு பெண்ணு என்னைக்கா இருந்தாலும் மெஷின் தான். ஆனா அந்த ஒரு பெண்ணை தே சொல்லுவோம், பூ சொல்லுவோம், பிடிக்கலன்னா அவளை முன்ன விட்டு பின்ன பேசுவோம், 10 பேர் கூட சேர்த்து வச்சு பேசிடுவோம், பிடிக்கலன்னா ஒண்ணு பேசுவோம், பிடிச்சா ஒண்ணு பேசுவோம், எவ்வளோ இதா இருக்கு. ஆனா அந்த ஒரு பெண் எவ்வளவுதான் கஷ்டப்படுவாங்க. அதனால ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க சொல்லி கொடுத்து வளங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். உங்க வீட்டு பெண்கள் பீரியட் ஆனா வலிக்குதாம்மா என்ன செய்யுது, அன்னைக்கு லீவ் போட்டு கூட இருங்க, அணைச்சு பிடிச்சி படுத்து தூங்குங்க, செல்லமா ஒரு முத்தம் கொடுங்க, இந்த 4 பாத்திரத்தை கழுவி வைங்க, சின்னதா ஒரு உங்களுக்கு தெரிஞ்சு சமையல் பண்ணுங்களேன், அந்த காதல் இன்னும் அதிகமாகும். அதனால புரிஞ்சு நடந்துக்கோங்க பீரியட் டைம்ல மட்டும். உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே நான் அவ்வளவு மரண வலியில இருக்குங்க, தாங்கவே முடியல. படுத்து தூங்கணும்னு நினைக்கிறேன், தூங்க முடியல. ப்ளீஸ்.